ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்காது, தொங்கு நாடாளுமன்றம் உருவாக வாய்ப்பு இருப்பதா ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கடந்த லோக்சபா தேர்தலில் பார்த்தீங்கன்னா பாஜக தேசிய அளவில் 303 இடங்களில் வெற்றி பெற்றது. பாஜகவோட NDA கூட்டணி 353 இடங்களில் வெற்றி பெற்றது. congress 52 இடங்களில் வெற்றி பெற்றது. இந்த நிலையில தான் பாஜகவுடைய NDA கூட்டணி 242 இடங்களில் மட்டும்தான் வெற்றி பெறும் என்று அக்னி நியூஸ் என்ற நிறுவனம் கணிப்பு வெளியிட்டுள்ளது. குறிப்பாக மெஜாரிட்டி பெற 272 இடங்கள் தேவை. ஆனால் பாஜக 242 இடங்களில் மட்டும்தான் வெற்றி பெறும் என்று அக்னி நியூஸ் கணிப்பு வெளியிட்டுள்ளது. இதுவே பாஜக தரப்ப மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்து வருகிறது.
அதே போல.
எதிர்க்கட்சிகளோட இந்தியா கூட்டணி 264 இடங்களில் வெற்றி பெறும் என்று அக்னி நியூஸ் கணிப்பில் கூறப்பட்டுள்ளது. இதில் தொங்கு நாடாளுமன்றம் உருவாக வாய்ப்புள்ளதா அக்னி நியூஸ் கணிப்பில் அதிகாரப்பூர்வமாகவே சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக 37 இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில் இல்லாத மற்ற எதிர்க்கட்சிகள் வெற்றி பெறுவார்கள் என்றும் 20க்கும் மேற்பட்ட கூட்டணி கட்சிகள் இணைந்து இந்தியா என்ற மிகப்பெரிய கூட்டணியுடன் congress, திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தேர்தலை சந்திச்சிருக்காங்க இந்த முறை. இந்த நிலையில தான் எதிர்க்கட்சிகள் தனிப்பெரும் கூட்டணியாக மாறுவதற்கும் இதுவரை வெளியான கணிப்புகளில் இந்த கணிப்பு மட்டும்தான் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக சர்வே கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லோக்சபா தேர்தல் உலக வரலாற்றிலேயே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய தேர்தலாக நடத்தி முடிச்சிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா இந்திய பொது தேர்தலுக்கு பிறகு இரண்டாவது முறையாக இவ்வளவு அதிக நாட்கள் ஒரு தேர்தல் நடக்கிறது என்றால் அது முதல் முறையாக இந்த தேர்தல் தான் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 2 முறை பிரதமராக இருந்த modi அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக modi பதவியேற்பாரா என்ற எதிர்பார்ப்பு தான் இந்தியா ஃபுல்லாக பரவலாக பேசிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில தான் பாஜகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்காது, modi ஆட்சி ஓவரு, தொங்கு நாடாளுமன்றம் உருவாக வாய்ப்பு இருக்கிறதா அக்னி நியூஸ் என்ற நிறுவனம் தற்போது அவங்களுடைய கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது பாஜக தலைமையவே ரொம்ப அப்செட் ஆக்கியிருக்கு. இதே மாதிரி பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளிவந்தாலும் ஜூன் 4ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக எண்ணப்படும் வாக்கு எண்ணிக்கை தான் எப்போதுமே நிரந்தரமானது. அப்போது பாஜகவின் வெற்றி சாத்தியமாகுமா அல்லது பாஜகவை வீழ்த்த ஒன்று கூடிய எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுமா என்பதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.